Hi, hello, welcome to Geethuzlibrary. So ரொம்ப நாளுக்கு அப்புறம் Meeshoல நான் பண்ண பர்ச்சேசஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட தாட்ஸ் எல்லாம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே நம்ம வந்து க்யூட் க்யூட் திங்ஸ் எல்லாம் ரொம்பவே விரும்பி வாங்குவோம். அந்த மாதிரி நான் வாங்கின ஒரு பாக்ஸ் தான் ஜுவல்லரி பாக்ஸ் இது. இதில் வந்து நம்ம சின்ன சின்ன ஜுவல்லரி ஐட்டம்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் அழகாக வந்து வச்சுக்க முடியும். நான் ஆர்டர் பண்ணும்போது இவ்வளோ கம்மி காசாக இருக்கே, இது வந்து அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்குமா அப்படின்னு நினச்சி தான் ஆர்டர் பண்ணேன். பட் ரொம்பவே ஒர்த்தாக இருந்தது. அதோட ப்ராடக்டை தொட்டு பார்க்கும்போதே அதோட குவாலிட்டி தெரிஞ்சிச்சு. ஸோ அந்தளவுக்கு நல்லா இருந்தது. இதில் வந்து நம்மளோட ஸ்டட்டு, அப்புறம் வந்து நம்மளோட ரிங்ஸு, அப்புறம் பெண்டன்ட்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா சேஃப் கார்டாக வச்சுக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன ஜுவல்லரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் இதில் வச்சுக்க முடியும். ரொம்ப பெரிய ஜுவல்லரிலாம் அதில் வச்சுக்க முடியாது. ஸோ எனிஹவ் இது வந்து ரொம்பவே க்யூட்டான பர்ச்சேஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். நல்லாவே இருந்தது. நெக்ஸ்ட் ப்ராடக்ட், இதுவும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். இதில் வந்து நம்மளோட ஏர்பாட் வைக்கலாம், ஏர்பட்ஸ் வைக்கலாம், இல்லைனா சின்ன சின்ன ஐட்டம்ஸ் ஏதாவது மைக், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து சேஃப் கார்டாக நம்ம இதில் வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அழகாக பவுச்சில் வர்றதுனால நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எனக்கு வந்து இந்த நம்மளோட ஏர்பாட்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி வயர்டு ஹெட்செட்டும் இதில் நம்ம வச்சுக்கலாம். மிஸ் ஆகாமல் ரொம்ப கிளம்ஸி ஆகாமல் வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ரொம்பவே கம்மியான காசு தான். அதனால் இதை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இதை வந்து மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு கிச்சனுக்கும் யூஸ் பண்ணலாம், ஸ்டடி டேபிளில் யூஸ் பண்ணலாம், டைனிங் டேபிளில் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மல்டி பர்பஸாக இருக்கிற மாதிரி தான் இந்த உட்டன் ஹோல்டர் வாங்கினேன். இந்த உட்டன் ஹோல்டர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக நல்லா இருந்துச்சு ப்ராடக்ட்டு. சும்மா வந்து நார்மலான வுட்டில் இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ராங்கான வுட்டில் பண்ணியிருந்தாங்க. நல்லா வந்து குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சு. இதில் என்ன வச்சுக்கலாம்னா நம்ம ஸ்பூன், ஃபோர்க்கு, டிஷ்யூ பேப்பர்ஸ் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நைஃப் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட ஆயில் டிஸ்பென்சர் இதில் வச்சுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஸ்லீக் டிசைனாக நல்லா வந்து பாலிஷ் பண்ணி சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு இந்த ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி ரொம்ப நாளாக கார்ட்டில் போட்டு வச்சுட்டு வாங்கலாமா வேணாமான்னு திங்க் பண்ணிகிட்டே ஒரு ஆசிலேஷனில் வாங்கின ப்ராடக்ட் இது. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதோட அவுட்கம், அந்த ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குது. என்னோடய சார்ஜருக்காக இந்த சார்ஜர் ப்ரொடெக்டர் வாங்கினேன். ஸோ மோஸ்ட்லி 2 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஓன் அவுட் ஆக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது ரொம்ப க்யூட்டாகவும் இருந்ததுனால இதை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன் Meeshoல. ப்ராடக்ட் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு தெரியலையே நினச்சேன். பட் குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. பட் இதை வைன் பண்ணுறதுக்கு தான் ரொம்பவே லேட் ஆச்சு. இருந்தாலும் அதோட அவுட்கம், அதோட ரிசல்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது நிறைய கலர்ஸில் கிடைக்கிது. Meeshoல செக் பண்ணி பாருங்கள். இதை வைன் பண்ணதுக்கப்புறம் நம்ம சார்ஜராக இது இவ்வளோ க்யூட் ஆயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு அழகாக இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு யூட்டிலிட்டி ப்ராடக்ட். இதுவும் எனக்கு வந்து ரொம்பவே ரொம்ப நாள் அந்த டெம்பிள் சிட்டி ஹோட்டல்லாம் போகும்போது அதில் வந்து இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஷோ ஐட்டம்ஸ் நிறைய வந்து வச்சுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதை நான் நிறைய நாள் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி போயிருக்கேன். பட் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே ஹையாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம Meeshoல செக் பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் வந்து நம்ம டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி Meeshoல செக் பண்ணும்போது 3 ப்ராடக்ட் சேர்த்து அந்த சிங்கிள் ப்ராடக்ட் வாங்குற அளவுக்கு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ உடனே நான் வந்து Meeshoல வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து ஒன்று வாங்கினா சாரி 2 வாங்கினா இந்த ஒரு குங்குமச்சிமிழ் மாதிரி உள்ள இந்த குட்டி அழகான ஒரு கண்டெய்னர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதுலேயுமே நிறைய கார்விங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், வுட்டில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ 2 வாங்கினா ஒரு கிஃப்டோடு கிடைக்கிது. பட் டெம்பிள் சிட்டியில் இந்த ஒரு ப்ராடக்ட் தான் இந்த காசுக்கு வாங்க முடிஞ்சும். ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே நல்ல பர்ச்சேஸு, நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அதுக்காக குவாலிட்டி வைஸ் கம்மியாக இருக்கான்னு பார்த்தா இல்லை, நல்லாவே இருந்தது. இதை செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு சாம்பிராணி வைக்கிறதுக்கு, டஸ்ட்டெல்லாம் ரொம்ப வந்து படியாமல் உள்ளுக்குள்ளே அழகாக நம்ம கையில் சுடாமல் கொண்டு போய் நம்ம சாம்பிராணி காமிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் 2 வாங்கியிருந்தேன். பாருங்களேன், ரெண்டுமே சேம் குவாலிட்டி, நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இதுவும் ஒரு யூட்டிலிட்டி ஐட்டம். இது வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு இதையும் கார்ட்டில் போட்டு வச்சுட்டே தான் இருந்தேன். இது அமேசான்லேயும் செக் பண்ணேன், Meeshoலையும் செக் பண்ணேன். அமேசானை காட்டிலும் Meeshoல வந்து கம்மியாக இருந்துச்சு. ஸோ அமேசானில் ஆர்டரை கேன்சல் பண்ணிவிட்டு Meeshoல ஆர்டர் போட்டேன்.
ஸோ என்னோட நைஃபு பார்த்தீங்கன்னா, எனக்கு இது வரைக்கும் எங்கள் அப்பா செஞ்சு கொடுத்த நைஃப் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் இவ்வளோ இயர்ஸாக. ஸோ இப்போ தான் வந்து அது ரொம்ப வந்து தின்னாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால இந்த ஹேண்டிலோட இந்த நைஃப் வாங்குவோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப க்யூட்டாக அதில் வந்து அழகான வந்து ஒரு பெயிண்ட் மாதிரி பார்க்க நைஃப் மாதிரியே இல்லை. ஸோ இது வாங்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரியலையேன்னு தான் வாங்கினேன். பட் இது நல்லாவே ஷார்ப்பாகவே இருக்குது. இந்த மாதிரி டிசைன்லாம் இருக்கே, இது வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குமா இருக்காதான்னு டவுட்டில் வாங்கினேன். பட் எல்லாமே சூப்பர் ஷார்ப்பாக இருக்குது, நல்லாவே யூஸ் ஆகுது. இந்த மூணையுமே வந்து நான் வாங்கின அந்த உடன் ஹோல்டரில் போட்டு வச்சுருக்கேன். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் ஆல்சோ ஒரு க்யூட் பர்ச்சேஸ். இது வந்து ஒரு சேனலை பார்த்து அவங்க வாங்கின ப்ராடக்ட் லிங்க்குள்ளே போய் நான் வந்து Meeshoல பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இது ரொம்பவே வந்து ப்ராடக்ட் எப்படி பிக்சரில் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி ரியலாகவும் இருந்துச்சு. ஒரு லிப் ஷேப் குஷன். இது வந்து நம்ம காரில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து மடியில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா வந்து நல்லாயிருக்கும். ஒரு க்யூட்டான பர்ச்சேஸ்ன்னு தான் சொல்லுவேன். நல்லாவும் இருந்துச்சு குஷன் வைஸ். பாருங்களேன், அப்படியே உன் பிக்சருக்கும் அப்படியே ரியலுக்கும் எக்ஸாக்டாக இருக்குது, அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினது. ஆக்சுவலாக இது நான் ஒன்று மட்டும் வாங்கலான்னு பார்த்தேன். பட் ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நான் ரெண்டு ஆர்டர் பண்ணிட்டேன். ஒன்று வாங்குறத விட ரெண்டு வாங்கும்போது நம்மளுக்கு இன்னும் பெஸ்ட் ஆப்ஷனாக இருந்ததுனால நான் ரெண்டு ஆர்டர் பண்ணேன். இது ரொம்பவே நல்லா இருந்தது. அதோட அந்த லிட்டு பார்த்தீங்கன்னா உடன் கலரில் இருக்கும். அதே மாதிரி லீக் ப்ரூஃபாக கொடுத்துருந்தாங்க. 2 கிளாஸ் ஸ்ட்ராவும் நம்மளுக்கு இதோட வருது. ஸோ 2 கிளாஸ் பவுலு, அதோட ஒரு leak proof lid plus straw, இது எல்லாமே சேர்ந்து வரும்போது இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ மேக்ஸிமம் நம்ம ஜூஸ் குடிக்கும்போது, மில்க் ஷேக் குடிக்கும்போது, இதில் அந்த மாதிரி இந்த கண்ணாடி ஜாரில் குடிக்கும்போது அதோட அந்த டிரான்ஸ்பரன்சி எனக்கு பார்த்துட்டே குடிக்கிறதுக்கு அந்த கலர் அப்பீலிங்காக இருக்கும்ல, அதுக்காக நான் அந்த கிளாஸ் ப்ரிஃபர் பண்ணுவேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சி வாங்கின ஒரு ப்ராடக்ட்டுன்னு சொல்லுவேன். ப்ராடக்ட்டும் ரொம்பவே குவாலிட்டியாக வந்திருந்தது. பட் கிளாஸ் ரொம்ப திக்காக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு மீடியமாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். பட் ஓகே, நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டோம்னா இது நல்லாவே இருக்கும்.
இந்த ப்ராடக்ட்டு நான் Meeshoல பர்ச்சேஸ் பண்ணல, டெம்பிள் சிட்டியில் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட்டு. டெம்பிள் சிட்டியில் இந்த ப்ராடக்ட்டை பார்த்தேன். இதுக்கு முன்னாடி இதை நான் Meeshoல பார்த்துருந்தேன். அதை அப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன். பட் அதில் போய் செக் பண்ணும்போது Meeshoவை விட டெம்பிள் சிட்டியில் கம்மியாக இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இதை வந்து டெம்பிள் சிட்டிலேயே பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ எனக்கு அஃபோர்டபுளாக இருந்தது. அதே சேம் கலர் சேம் செராமிக் ஜாராக இருந்துச்சு. ஸோ அப்படியே எக்ஸாக்டாக எனக்கு வந்து டெம்பிள் சிட்டியில் கிடைக்கும் போது அதுவும் காஸ்ட் கம்மியாகவும் கிடைச்சிது. இது வந்து ஒரு 200க்கு வாங்கினேன். இது வந்து Meeshoல 300 சம்திங். ஸோ இதுவும் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். பட் இதோட அவைலபிலிட்டி Meeshoல இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குது குவாலிட்டி. இந்த ப்ராடக்ட் வந்து டைரெக்டாக ஃப்ளேமில் குக் பண்ணுறதுக்காக நான் வாங்கின ப்ராடக்ட்டு. இது வந்து நான் டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து 4 பக்கமும் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு உங்களோட ஸ்டவ்வில் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான் வருது. ரொம்பவே நல்லா இருந்தது. இதுவும் வந்து ஒரு பாட் ஹோல்டர். நம்மளுக்கு வந்து ரொம்ப சூடாக வைக்கும்போது நம்ம டேபிளில் இல்லை டேபிள் கிளாத்லலாம் வைக்க முடியாது. ஸோ இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு வச்சோன்னா நம்மளுக்கு அந்த ஹீட் ப்ரொடெக்ஷனாக இருக்கும். இது ரெண்டுமே நான் வந்து டிமார்ட்டில் வாங்கினேன். ஸோ அதே மாதிரி இந்த க்ளவ் அதுவும் நான் டிமார்ட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஒன்று வந்து வெறும் 50 ருபீஸ் தான் இருந்தது. அதனால் நான் 2 க்ளவ் வாங்கினேன். அவனில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு மோல்டு தான் நம்மளுக்கு. இது நம்ம குக்கீஸ் கட் பண்ணுறதுக்கு, அப்படி இல்லைன்னா வந்து நம்ம குக்கீஸ் ஷேப் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மோல்டு நம்ம யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ராடக்ட் இது வந்து இது ஒரு செராமிக் மினி பவுல் தான். இது வந்து உங்களுக்கு Meeshoல கிடைக்கிது. பட் இது நான் வந்து உங்களுக்கு எங்கே வாங்கினேன்னா டெம்பிள் சிட்டியில் வாங்கினேன். ஸோ Meesho காட்டிலும் டெம்பிள் சிட்டியில் உங்களுக்கு கம்மியாக இருந்தது. இது 4 சேர்த்து 250 ரூபா போட்டிருந்தாங்க Meeshoல. பட் இது ஒரு போல் வந்து 30 to 40 rupees அந்த ரேஞ்சில் தான் வாங்கினேன். ஸோ இது எல்லாமே சேர்த்து செட்டாக வந்து நான் டெம்பிள் சிட்டிலே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இது வந்து நான் டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஒரு 10 கண்டெய்னர்ஸ் சேர்த்து வந்து உங்களுக்கு சம்திங் 100 rupees, 99 rupees அவ்வளோதான். சாரி 116 சம்திங். ஸோ ஒரு ப்ராடக்ட் ஒரு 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 பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் ரேஞ்சில் தான் வருது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுக்கு வந்து இந்த ஸ்மெல் ப்ரூஃபாக வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியும் இந்த ப்ராடக்ட்டு. ஸோ எம்எல் வைஸாக கொடுத்துருந்தாங்க. பாருங்களேன், சின்ன சின்ன கண்டெய்னர்ஸில் இருந்து 250 கண்டெய்னர் வரைக்கும் நம்மளுக்கு லீக் ப்ரூஃபாக நல்லா வந்து சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க இந்த ப்ரைஸ்க்கு. இந்த ப்ராடக்ட்டு நான் யாருக்கிட்ட வாங்கினேன் அப்படின்னா, இது Meesho, மற்றபடி ஆன்லைனில் எங்கேயுமே வாங்கலை. இது வந்து டோர் பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே அதை வந்து நிறைய பேர் வந்து சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து சேல் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒருத்தவங்ககிட்ட வாங்கின ப்ராடக்ட்டு. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம அவன்லேயும் வைக்க முடியும். இது அவன் சேஃபு. அண்ட் ஆல்சோ நம்ம வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் வைக்க முடியும். ஸோ 2 யூஸுமே நம்ம பண்ண முடியும். ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜ்லையும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஹீட் பண்ணுறீங்க, யூஸ் பண்ணி முடிச்சுட்டு பேலன்ஸை வந்து வேறு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து அப்படியே நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இதையே அப்படியே லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஸோ 3 in 1 நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து உள்ளே வந்து சில்வர் கொடுத்துருக்காங்க, வெளியில் வந்து ஹீட் ப்ரொடெக்ஷன் உள்ள ஒரு கோட்டிங். அது என்ன கோட்டிங்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியல, பட் அந்த கோட்டிங் கொடுத்துருந்தாங்க. இது வந்து டோட்டலாக ஒரு 800 வந்துச்சு. 3 ஜார் சேர்த்துமே 800 தான் வந்தது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்குங்கன்னு சொன்னாங்க. நான் செக் பண்ணி சாம்பிள் ப்ராடக்டை செக் பண்ணிட்டு தான் இது வாங்கினேன். நல்லாவே இருந்தது. இது வேறு எங்கேயும் ஷாப்பிங்கில் நான் பார்க்கல. நீங்கள் யாராவது பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட லாஸ்ட் பர்ச்சேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து இன்சென்ஸ் ஹோல்டர் இது பத்தியை வந்து நம்ம பொருத்தி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதோட டஸ்ட்டு வந்து சுற்றி அந்த பிளேஸ் ஃபுல்லாக ஆகும், ஸ்ப்ரெட் ஆகும். அது அந்தளவுக்கு நல்லது இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து இன்சென்ஸ் ஸ்டிக் ஹோல்டரில் வச்சுட்டோம் அப்படின்னா அதோட ஸ்மெல் மட்டும் வரும், பட் அதோட டஸ்ட்டு எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்கும். நம்ம வெளியில் போய் டஸ்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா ஆர்டிஸ்டிக்காக நல்லாவும் பண்ணியிருந்தாங்க. வுட்டில் பார்க்கும்போது நல்லா வந்து ஒரு ரிச் லுக்காக இருக்குது. ஸோ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.